Hello friends, welcome to Sangeetha Samayal. Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னைக்கு உங்களோட நான் 5 டிப்ஸு ஷேர் பண்ணியிருக்கேன். 5மே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத டிப்ஸும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ தான் புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உங்கள் வீடு தேடி வரும். இப்போது மழை காலம், அதனால் கொசு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு ஒரு சொல்யூஷன், ஹோம்மேட் சொல்யூஷன் தான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீடுகளில் இந்த கரப்பான் பூச்சி தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் அதுக்கும் ஒரு தீர்வு நான் சொல்லியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் எழுந்து பசங்க ஸ்கூல் போகிறதுக்காகட்டும், இல்லை காலேஜு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகிறதுக்காகட்டும், நம்ம அவசர அவசரமாக வேலை செஞ்சிட்ருப்போம். அந்த மாதிரி டைமில் நம்ம பருப்பு வேக வச்சுருப்போம், இல்லை சாதம் வச்சுருப்போம். எது வச்சுருந்தாலுமே என்ன டக்குன்னு நம்ம அதை எடுக்கணும் அப்படின்னா குக்கர்லேருந்து அந்த கேஸ் ரிலீவ் ஆனால் தான் நம்ம எடுக்க முடியும். அப்படியே நீங்கள் விசில் எடுத்திங்கன்னா மேலேருந்து லிட்டு ஹீட்டோடு நம்ம எடுத்தோம்னா அது பிடுங்கிட்டு அடிச்சிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஈஸியாக நம்ம எப்படி பண்ணலான்னா, இந்த மாதிரி சிங்கில் டேப்பை திறந்து விட்டுட்டு நீங்கள் குக்கரை வச்சிங்கன்னா சீக்கிரமாக அதனோட கேஸ் வந்து ரிலீஸ் ஆகிடும். நம்ம சீக்கிரமாக நம்ம லிட்டையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை அப்படிலாம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு ஈரமான டவல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி குக்கர் மூடி மேலே நீங்கள் அந்த டவலை போட்டு விட்டாலும் சீக்கிரமாக அந்த கேஸ் வந்து ரிலீவ் ஆகிடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, பிரம்ம கமலம். இதுதான் யார் யார் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பிரம்ம கமலம். இதனோட பெனிஃபிட் ஏகப்பட்டது இருக்குது. விஷ்ணுவுக்கு உகந்த மலர்களில் 5 மலர்களில் இந்த பிரம்ம கமலமும் ஒன்று. இதனோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆஸ்மா, மூச்சு பிரச்சனை, மூச்சுக்குழல் அலர்ஜி எல்லாத்துக்குமே இந்த பூ உதவுது. 3 வண்ணங்களில் கிடைக்கிது, வெள்ளை, ஊதா, நீலன்னு. நீங்கள் நேர்மறையான ஆற்றல் தரும் பூ இது. நீங்கள் வீடுகளில் தோட்டங்களில் வைக்கும்போது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும், செழிப்பை தரும்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான பூ. மிஸ் பண்ணாமல் நீங்கள் வீட்டில் வாங்கி வைங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். நம்ம கொரோனா காலகட்டத்தில் இந்த நெல்லிக்காய் வந்து மகத்துவம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்.
முடிகளின் நிறத்தை வந்து பராமரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி தரும், வயிற்று புண்களை ஆற்றும். குழந்தைகளுக்கு வாட்டர் பாட்டிலில் தண்ணி கொடுக்கும்போது அதில் ஒரு நெல்லிக்காயை கட் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா வைட்டமின் சி அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் செஞ்சு கொடுங்க. நெல்லிக்காய் இப்படி சொல்லிகிட்டே போகலாம். நெக்ஸ்ட்டு வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய்க்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்பீங்க. வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால மூளை வளர்ச்சி அடையும்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் தெரியும் நமக்கு. அது மட்டும் இல்லை, முழங்கால் வலிக்கு ரொம்ப நல்லது. இதனோட வலுவழுப்பு தன்மை முழங்காலுக்கு ரொம்ப நல்லது. வெண்டைக்காய் வெறும் வயிற்றில் சாப்பிட்டா நமக்கு ப்ரெஷர் குறையும். வெண்டைக்காய் பாதி சாதம் பாதி சாப்பிட்டால் நமக்கு சுகரும் குறையும். இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்களை சொல்லிகிட்டே போகலாம். வெண்டைக்காயை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அது இது ஒன்று. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கொசு கரப்பான் பூச்சியை ஒழிக்கிறதுக்கு ஒரு சூப்பர் ரெமெடி தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு ஸ்பூன் கிராம்பு எடுத்துக்கிட்டோம். இதை வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கோங்க, இல்லை இடி உரலில் தட்டி போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி அப்படியே தான் நான் ஆட் பண்ணுறேன். இது கூட இன்னும் 2 பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடாவும் இந்த கிராம்பு பொடியை நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ரெகுலராக சமையலுக்கு பயன்படுத்தும்ல சட்னி, பிரியாணி இந்த மாதிரிலாம் செஞ்சோம்னா நம்ம பயன்படுத்துவோம் மினிட் லீவ்ஸ், அதான் புதினா. புதினாவை நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். புதினா வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் ஆட் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. அது வந்து நல்லா ட்ரையாக காஞ்சிருந்தாலும் நீங்கள் அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட நல்லா கொதிக்க வச்சுருக்க தண்ணி தான், நல்லா ஹீட்டாக இருக்கணும். அதனால் நல்லா ஹீட்டாக இருக்க தண்ணி ஒரு டம்ளர் நல்லா கொதிக்க வச்சு எடுத்து இப்போ இதில் வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இதை வந்து 2 மணி நேரம் நீங்கள் அப்படியே ஊற விட்டுருங்க. நான் வந்து அப்படியே போட்டிருக்கறனால 2 மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் அரைச்சி போடுறீங்க அப்படின்னா 1 ஹவர் இருந்தால் போதும். இப்போ 2 மணி நேரம் ஊறி வந்துடுச்சு பாருங்கள். நம்ம போட்டிருக்க புதினா, கிராம்பு, பேக்கிங் சோடா எல்லாமே நல்லா கலந்து வந்துருச்சு, ஊறி வந்துருச்சு. நான் வந்து இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி நான் எடுத்துக்க போகிறேன். அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ணாமல் நம்ம ஊற்றினோம்னா நம்ம ஸ்ப்ரே பண்ண முடியாது இல்லையா? அதனால் ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிராம்பு புதினாவை எல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக இன்னொரு கப்பு நான் எடுத்துக்கிறேன்.
வேறு ஒரு கப்பு எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வடிகட்டி எடுத்த இந்த தண்ணியை நம்ம எங்கெங்கே ஸ்ப்ரே பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, போன தடவை போட்டிருந்த வீடியோவில் கேட்டிருந்தாங்க, கொசு வந்து வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இது எல்லாத்துக்குமே பயன்படும். ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸு. நம்ம கெமிக்கல்லாம் இப்போ கொசுவுக்கு கெமிக்கலாக இருக்கிற பொருளை நம்ம கடையில் வாங்குவோம், அதிக விலை கொடுத்து. அந்த மாதிரிலாம் நம்ம வாங்காமல் கரப்பான் பூச்சிக்கு நம்ம எதுவுமே, கரப்பான் பூச்சிக்காகட்டும் கொசுவுக்காகட்டும் எதுவுமே நம்ம கடையில் வாங்காமல் நம்ம வீட்லேயே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரெடி பண்ணி எடுத்ததை நான் வந்து சிலிண்டருக்கு அடியில் இந்த இருட்டான பகுதியில் தான், வெளிச்சம் கம்மியாக இருக்க பகுதியில் தான் இந்த கரப்பான் பூச்சிலாம் நைட்டில் நடமாடிட்டு இருக்கோம். அதனால் நம்ம சிலிண்டருக்கு அடியில், அதுக்கப்புறம் நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை நம்ம ஸ்டவ் மேலே, ஸ்டவ்வுக்கும் பின்னாடி, ஸ்டவ்வுக்கும் பின்பகுதி, அடிப்பகுதியில் எல்லா பக்கமும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். இது மட்டும் இல்லை, நம்ம கவுண்டர் டாப்பு இந்த மாதிரிலாம் நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடும்போது கரப்பான் பூச்சி வந்து நம்ம ஸ்டவ் மேலே நைட்டில் நடமாடிட்டு இருக்கோம். அதனால் இந்த வாசனைக்கு அந்த பக்கமே வராது. ஸ்ப்ரே பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கவுண்டர் டாப் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்மளோட கிச்சன் சிங்க்கில் இந்த ஹோல்ஸ் வழியாக தான் நிறைய பூச்சிகள்லாம் வரும். சின்ன சின்ன குட்டி குட்டி பூச்சிகள்லாம் வரும். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போவுமே கிச்சன் சிங்க்கு, நம்மளோட ஸ்டவ்வு எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தூங்க போங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தான் சுத்தமாக இருந்தால் இந்த கரப்பான் பூச்சி தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக ஒரு சின்ன கப்பு வச்சு அந்த ஹோல்ஸையும் மூடி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஃப்ரிட்ஜுக்கு அடிப்பாகத்துலேயும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கபோர்டு, நம்ம சாமிலாம் வச்சுருக்க நம்ம கபோர்டு சந்துலேயும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். மீதம் இருக்க தண்ணியை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கைகளில் நம்ம இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி நம்ம தொடச்சி விடுறதுனால நம்மளை கொசு கடிக்காது. இந்த வாசனைக்கு நம்ம மேலே கொசு உட்காராது. அதனால் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொசு வந்து நம்மளோட பெட்டுக்கு அடியில், அது மட்டும் இல்லாமல் இந்த கதவு சந்தில் நம்ம துணிலாம் ட்ரெஸ் எல்லாம் ஹேங் பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த ட்ரெஸ்ஸுக்கும் பின்னாடி இந்த ஜன்னல் ஓரங்களில் இந்த மாதிரி பகுதியில் நிறைய கொசுக்கள் இருக்கும். ஜன்னல் கர்டைன்ஸில் எல்லாமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த தண்ணி அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடும்போது கொசு அந்த பக்கம் இருக்காது. கண்டிப்பாக நம்ம வீட்டு பக்கம் கொசு கரப்பான் பூச்சிலாம் வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொசு வந்து இந்த நம்ம தூங்குற பெட் ஆகட்டும், நம்ம ஹாலில், சோபாவில் எல்லா இடத்துலையுமே நீங்கள் இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பாத்ரூமில் அந்த தண்ணி போகிற ஹோல்ஸ் வழியாக நிறைய பூச்சிகள்லாம் வரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த தண்ணியை, மீதம் இருக்க தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு ஒரு டம்ளர் இருந்தால் போதும். சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. அட ஆமாங்க, ஒரு டம்ளர் இருந்தால் போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சூப்பராக பஜ்ஜி போடலாம். நம்ம கையிலேயே ஒட்டாமல், மாவு கொஞ்சம் கூட ஒட்டாமல் நம்ம சூப்பராக பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பஜ்ஜின்னா யாருக்கு தான் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே பிடிக்கும். இப்போ அதுக்கு ஒரு டிப்ஸு, நம்ம பஜ்ஜி வாழைக்காயை 2 வாழைக்காய் நான் எடுத்திருக்கேன். அது வந்து நான் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வாழைக்காய் சீவி பஜ்ஜி போடுறதுக்காகட்டும் பொரியல் பண்ணுறதுக்காக ஆகட்டும், நீங்கள் தண்ணியில் கட் பண்ணி போடும்போது அதில் கொஞ்சமாக நீங்கள் தண்ணியில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தயிர் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி இந்த மாதிரி சீவி போட்டுட்டிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் கொஞ்சம் கூட கருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி சீவி வச்சோமோ அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெள்ளை கலராகவே இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம இந்த டம்ளர் ஒன்று எடுத்திருக்கேன் நான். உங்கள் வீட்டில் கண்ணாடி டம்ளர் தான் எடுக்கணும்னு இல்லை, சில்வர் டம்ளர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் உயரமாக இருக்க டம்ளராக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சீவி வச்சுருக்க இந்த வாழைக்காயை இந்த மாதிரி டம்ளரில் நல்லா விட்டு நீங்கள் நனைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட நம்ம கையிலேயே மாவு ஒட்டாமல் நம்ம சூப்பராக எவ்வளோ பஜ்ஜி இருந்தாலும் போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த டிப்ஸு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.